சிம்பத்தி கிரியேட் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ வந்து கிடையாது. இதுக்கு இதெல்லாம் ஏன் அவங்க நார்மல் டெலிவரி தான். ஸோ ரொம்ப காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் கிடையாது என் டெலிவரியை பொறுத்தவரை. கொரியன் ட்ராமா லவர், ஓகேவா? எதாவது நான் அதிகமாக விழுந்துக்கிட்டே இருந்தேன். பொத்து பொத்து பொத்துன்னு விழுவேன். எப்படின்னா நடந்துக்கிட்டே இருப்பேன், டப்புன்னு தடுமாறி விழுந்துருவேன். நடந்துக்கிட்டே இருப்பேன், டப்புன்னு தடுமாறி விழுந்துருவேன். இது ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது த்ரெட்ஸ் ஆஃப் நிலா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆல்ரெடி டாபிக் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. எனக்கு உடம்புக்கு என்ன ஆச்சு, என்னடா உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக மேக்கப் போட்டுட்டு வந்து உட்காந்துருக்கா அப்படின்னு சொல்லாதீங்க. ஏன்னா எனக்கு எப்போதுமே இந்த நான் உடம்பு முடியலைங்கிறதுனால நான் டவுனாக இருக்க வந்து விரும்பலை. அதனால் நான் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே தான் இந்த வீடியோவை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் மைண்டில் வந்து ரொம்ப நல்லா ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். முன்னாடி இருந்த வீடியோஸை விட இதில் வந்து கொஞ்சம் பிரைட்டாக இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா நம்ம வந்து பேஷண்ட்டுன்னு சொன்ன உடனே எல்லாரும் நம்மளை எப்படி எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா, அப்படியே கண்ணு உள்ளே போகி ஃபேஸ்லாம் ரொம்ப டல்லாகி முகத்தில் வந்து ஸ்மைல் இல்லாமல் அந்த மாதிரி தான் எதிர்பார்ப்பாங்க. பட் அப்படி வந்து நான் போர்ட்ரே பண்ணவே கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா சிம்பத்தி கிரியேட் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ வந்து கிடையாது. ஏன்னா நான் வந்து இந்த வீடியோ வந்து ஃபஸ்ட்டு போடவே வேணான்னு வந்து பிளானில் இருந்தேன். ஏன் அப்படின்னா நிறைய பேர் நிறைய பர்சனலான விஷயங்கள்லாம் வந்து சொல்லும்போது நான் வந்து ஒரு யூடியூபராக இல்லாமல் நார்மல் பீப்புளாக பார்க்கும்போது இதுக்கு இதெல்லாம் ஏன் அவங்க சொல்கிறாங்க, ஹெல்த் காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு நான் நிறைய பேரை வந்துட்டு நானே விமர்சனம் பண்ணியிருக்கேன். அதனால் நான் வந்து இந்த வீடியோ வந்து எடுக்க வேணாம், நம்மளோட health issues நம்மளே வச்சுப்போம் அப்படிங்கிறது மட்டும்தான் நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க, இல்லை சிஸ்டர் நீங்கள் வந்து பண்ணுங்க. ஏன் அப்படின்னா இப்போ ஒரு அவேர்னஸ் உங்களுக்கு வந்திருக்குல்ல, மேபி நீங்கள் பண்ண மிஸ்டேக்ஸ் வந்து ஜென்ரல் பீப்புள்ஸும் பண்ணுறதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது, நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு அந்த ஆங்கிளில் வந்து ஓகே இதை நம்ம சொல்லலாம், சொன்னால் ஒரு நாலஞ்சு பேராவது, ரொம்ப பேர் இருக்க மாட்டீங்க என்ன மாதிரியே, ஒரு நாலஞ்சு பேராவது அதனால் எனக்கு ஆன மாதிரி பெரிய சிவியர் இஷ்யூஸ் ஆகாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த வீடியோஸ் வந்து எடுக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோ பொறுத்தவரை வந்து நான் ரெண்டு பார்ட்டாக வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா இது வந்து கொஞ்சம் பெரிய விஷயம். ஏன்னா உடம்புல வந்து ஒன்று ரெண்டு பிரச்சனை இருந்தால் பரவாயில்ல, உடம்பே பிரச்சனையாக இருந்தால் நான் எங்கே சொல்கிறது. அதனால வந்து ஒரு ரெண்டு மூணு விஷயம் வந்து இருக்குது. அதனால நம்ம வந்து பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படிங்கிற மாதிரி பிரி பார்க்கலாம். இந்த பார்ட் ஒன்ல வந்து என்ன இருக்கும் அப்படின்னா என்னோட ப்ரீவியஸ் லைஃப் ஸ்டைல் வந்து எப்படி இருந்துச்சு. ஏன்னா எப்போதுமே ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா அந்த ப்ராப்ளத்துக்கு காரணகர்த்தான்னு ஒன்று இருக்கும்ல. ஸோ எனக்கு உடம்புக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டேன், என்னன்னு சொல்ல போகிறேன், ஆனால் எதனால் அப்படி ஆச்சு அப்படிங்கிறத வந்து மெயினாக சொல்லணும்ல. அதுக்காக தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா என்னோட ப்ரீவியஸ் லைஃப் ஸ்டைல் வந்து இருக்கும். நான் என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணினேன், அதனால தான் எனக்கு உடம்பு சிவியர் ஆச்சு, ஓகேவா? அதனால ஃபர்ஸ்ட் என்னென்ன பண்ணுங்கிறது வந்து சொல்லிடுறேன். எனக்கு பிஃபோர் மேரேஜ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து ஒரு ஹெல்த்தியான கிட்டு. அப்போ உடனே கல்யாணம் ஆனதுனால தான் பிரச்சனையான்னு கேட்காதீங்க, அப்படி இல்லை. எப்படின்னா எனக்கு வந்து இம்யூனிட்டி ரொம்ப ஸ்ட்ராங். அதாவது ஒரு நார்மலாக காய்ச்சல், அந்த ஜலதோஷம் அதெல்லாம் வந்து பிடிக்கவே பிடிக்காது. ரொம்ப ஈஸியாகவே அப்படியே பிடிச்சிச்சுனாலும் ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே டக்குன்னு போயிடும். ஹாஸ்பிட்டல் அதிகமாக வந்து நான் போனதே கிடையாது. கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஹாஸ்பிட்டல் பக்கம் போனதுன்னா ஒரு ரெண்டு மூணு தடவை தான் இருக்கும், கை விட்டு எண்ணிடலாம், அந்த அளவுக்கு தான் வந்து ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டல் தான் என் வாழ்க்கைங்கிற மாதிரி பாதி நாள் போயிடுச்சு. பட் இதில் வந்து என்னதான் வந்து நான் குறை சொல்லிக்கணும். அதாவது இந்த காணாத மாடுக்கு ஏதாவது கண்டா அப்படியே மேய்ஞ்சிடும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நான் நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து கல்யாணம் ஆன புதுசுலேருந்து பண்ணிட்டு இருந்தேன். என்னென்ன அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன். கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்குமே நான் வந்து எப்படின்னா ரொம்ப அண்டர் வெயிட், நார்மல் வெயிட் கூட கிடையாது, அண்டர் வெயிட்டு. காலேஜ் படிக்கும்போதே வந்து ஃபார்ட்டி ஃபார்ட்டி டூ அந்த ரேஞ்சில் தான் வந்து இருந்தேன். அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, கல்யாணம் அந்த பூ வச்சுட்டு போவாங்க தெரியுமா, அதுலேயே எனக்கு கொஞ்சம் குஷி ஜாஸ்தி. என்கேஜ்மெண்ட் ஆனதுலேருந்து எயிட் வெயிட் வந்து எப்படி இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா, அந்த ஒரு மாதிரி சின்ன சின்னதாக ஆகலை, டேரெக்டாக எடுத்த உடனே ஃபிஃப்டிக்கு போயிட்டேன். எனக்கு வந்து ஜனவரி மாதம் என்கேஜ்மெண்ட்டு, மார்ச் வந்து மேரேஜ், ஓகேவா? அந்த மேரேஜ்குள்ளவே நான் வந்து எப்படின்னா ஒரு சிக்ஸ் ஆர் செவன் கேஜி வந்து போட்டுட்டேன் ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் கேப்பில். அது வந்து அந்த பூரிப்புன்னு சொல்லுவாங்கள்ல, கல்யாண பூரிப்புன்னு. அதனால நானும் வந்து ஃபிஃப்டி கேஜி வந்து வந்துட்டேன். அதுக்கப்புறம் கல்யாணம் ஆனக்கப்புறம் மதுரைக்கு வந்தக்கப்புறம் ஃபுட்டோட ஸ்டைல் வந்து அப்படியே மாறிடுச்சு. ஏன்னா பிஃபோர் மேரேஜ் வந்து ஹோட்டல் சைடே சாப்பாடு கிடையாது, ஃபுல்லாகவே ஹோம்லி ஃபுட்டு தான். ஆஃப்டர் மேரேஜ் வந்து ஃபுல்லாகவே வெளியில தான். ஏன்னா அப்போ எனக்கு சமைக்கவும் தெரியாது. ஸோ மதிய சாப்பாடு மட்டும்தான் ஏதோ வீட்டில் செய்வேன். நைட்டு ஃபுல்லாகவே வந்து வெளியில தான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். இது அதுன்னு கிடையாது, என்னெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்களோ எல்லாமே சாப்பிடுவேன். எனக்கு இங்கே வந்து ஃபுட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இப்படிலாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா மட்டன்லாம் வந்து எங்கள் ஊர்லனா ஒரே மட்டன் குழம்பு அவ்வளோதான் தெரியும். குடல்லாம் எப்பயாச்சும் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஊரில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேரில் தனித்தனியாக எல்லா இன்ட்ரெஸ்டிங்ஸும் ஸ்பேர் பார்ட்ஸும் எல்லாமே வந்து கிடைக்கும் போது அதில் ஒரு தனி ஆர்வம், ஃபுட்டுக்காகவே வாழ்கிற மாதிரி நான் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா நிறையா வந்து ஃபுட்டு வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அதில் நான் ஃபஸ்ட்டு பண்ண ஒரு தப்பு அப்படின்னா நைட் டைமில் கன்சியூம் பண்ணது. ஃபுட்டு சாப்பிட்லாம், நான்வெஜ் சாப்பிட்லாம், அது தப்பு கிடையாது. ஆனால் என்னென்னா நான் வந்து நைட் டைமில் அதிகமாக சாப்பிட்டேன். அது வந்து அபவுட் டென் ஓ கிளாக் மேலே, டென் ஓ கிளாக் மேலே, லெவன் ஓ கிளாக் மேலே. ஏன்னா இங்கே நைட்ஸ் ஃபுல்லாகவே ஹோட்டல் இருக்கும், டுவெல் ஓ கிளாக் மேலே அந்த மாதிரி வந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஸோ அந்த டைம்லேயே வெயிட் வந்து போட்டுக்கிட்டே இருந்தது. ஆனால் எனக்கு வந்து நான் வெயிட்டாக இருக்கேன் அப்படிங்கிற ஃபீலே வரலை. அதுக்கப்புறமா வந்து தென்சி வந்து கன்சீவ் ஆனேன். கன்சீவ் ஆகிறப்ப தெரியும்ல, அந்த கவனிப்புலலாம் வந்து குறையே இருக்காது. ஏன்னா என்ன நார்மலாக இருந்தப்பே அவ்வளோ வாங்கி கொடுத்தவங்க கன்சீவ் ஆனதுக்கப்புறம் சும்மாவா விடுவாங்க. எங்கள் வீட்டில் என்னை நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க. ஜூஸ் என்ன, சாப்பாடு என்ன, இதில் வந்துட்டு ஒவ்வொரு நாளுமே நான்வெஜ் இருக்கும். நான்வெஜ்ஜுமே கடையில் தான் வாங்கி கொடுப்பாங்க. ஏன்னா என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கடையில் தான் வாங்கி கொடுப்பாங்க. ஸோ வந்து நல்லா போச்சு. ஒரு பாப்பா பிறக்கிற வரையுமே இந்த உலகத்துலேயே நான் தான் வந்து சந்தோஷமான பர்சன். அந்த மாதிரி தான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா போச்சு. பாப்பா பிறந்தக்கப்புறமாவும் எனக்கு நார்மல் டெலிவரி தான். ஸோ ரொம்ப காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் கிடையாது என் டெலிவரியை பொறுத்தவரை. அதாவது வந்து அந்த அசால்ட்டாக புள்ள பெற்றுக்கிட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, நான் வந்து அந்த கேட்டகரி தான். ரெண்டே மணி நேரம் தான் டெலிவரி பெயின் இருந்துச்சு, ரொம்ப பெயின்லாம் கிடையாது. அசால்ட்டாக உள்ளே போனேன், அசால்ட்டாக பிள்ளைய பெற்றுக்கிட்டேன், வெளியில் வந்துட்டேன். ஸோ பிள்ளைக்கு ஃபீடுமே வந்து டூ இயர்ஸ் வரை நான் கரெக்டாக ஃபீட் பண்ணேன். ஒரு மாதிரி ஜாலியான லைஃப் ஸ்டைல் தான். இந்த டூ இயர்ஸ் தென்சிக்கு முடியறதுக்குள்ளே நான் வந்து செகண்ட் மிஸ்டேக் பண்ணது என்னென்னா, பால் கொடுக்குறேன் அப்படிங்கிற பேரில் நிறையா ஃபுட்டு வந்து கன்சியூம் பண்ணேன். ரெண்டு பேருக்கு சாப்பிட்றேன் ரெண்டு பேருக்கு சாப்பிட்றேன்னு நிறையா ஃபுட்டு கன்சியூம் பண்ணேன். இதோட பெனிஃபிட்டாக எனக்கு வந்து வெயிட் வந்து போட ஆரம்பிச்சிருச்சு. செவன்ட்டி செவன்ட்டி ஃபைவ் கேஜிலாம் போக ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு அது எப்போ வந்து லைட்டாக தட்ட ஆரம்பிச்சிச்சுன்னா லெக் பெயின் வர ஆரம்பிச்சிச்சு. என்னடா நமக்கு லெக் ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து பிளான் பண்ணேன். டாக்டர் கிட்ட போனேன். டாக்டர் வந்து எக்ஸ்ரேலாம் எடுத்து பார்த்தாங்க. இந்த முட்டிக்கிட்ட மட்டும் சின்னதாக ஒரு எலும்புல வந்து ஒரு தழும்பு மாதிரி இருந்துச்சு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் சின்ன வயசுல எங்கேயாவது விழுந்திருக்கலாம், அதோட இம்ப்ரெஷனாக இருக்கும், இது ஒன்றும் பயப்படுற மாதிரி கிடையாது, நீங்கள் வந்துட்டு நீங்கள் பட்டிலே உங்களோட ஒர்க் பாருங்கள், மேபி வெயிட்னால கூட வந்து கால் பேலன்ஸ் பண்ண முடியாமல் உங்களுக்கு வந்து கால் வலிக்கலாம், அதனால வெயிட்டை குறைங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. அப்புறம் நானுமே வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜிம்முக்கு போக ஆரம்பித்தேன். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து அது வந்து கொரோனா டைம், ஓகேவா? ஜிம்மெல்லாம் வந்து எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது. நான் வந்து என்ன பண்ணேன்னா, ஒரு லேடிஸ் ஜிம்முக்கு தான் போவேன். ஜென்ஸும் பாய்ஸும், அதாவது ஜென்ஸ் இருக்கிற ஜிம்முக்கு வந்து போக மாட்டேன். எனக்கு பயமாக இருந்துச்சு, எப்படா, ஏன்னா நம்ம ரொம்ப குண்டாக இருக்கோம், நம்மளை கிண்டல் பண்ணிடுவாங்களோ அப்படிலாம் வந்து கொஞ்சம் பயம் இருந்துச்சு. ஏன்னா அந்த டைம் தெரியாது. அதனால வந்துட்டு இங்கேருந்து எங்கள் ஏரியாவிலேருந்து எட்டு கிலோமீட்டர் தள்ளி ஒரு ஜிம்மு, அது வந்து யூனிசெக்ஸ், கேர்ள்ஸ் மட்டும் இருக்கிறது, அதுக்கு போயிட்டு இருந்தேன். என்னை வந்து பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணுறது என் ஹஸ்பண்ட்க்கு வந்து ஒரு வேலையாக இருந்துச்சு. அவரால் ரொம்ப நாள் பண்ண முடியல. ஒரு ஒரு மாதம் தான் வந்து நான் போனேன். ஸோ வந்து ஒன் மந்த்து தான் வந்து ஜிம்முக்கு போனேன். அதுக்கப்புறம் வந்து என் ஹஸ்பண்டால் வந்து டெய்லி வந்து என்னை கூட்டிகிட்டு வந்து விட வந்து முடியலை. ஆனால் அந்த ஒன் மந்த்லேயே வந்து ஒரு ஃபைவ் கேஜி வந்து நான் ரெடியூஸ் பண்ணேன். அதாவது செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஒரு ஃபைவ் கேஜி வந்து ரெடியூஸ் பண்ணேன். அந்த நேரத்துலலாம் ஃபுட்டை பார்க்கணுமே, டயட்னா டயட்டு, அப்படி ஒரு டயட்டு, டெய்லி ஒரு ஃப்ரூட்ஸு சாப்பிட்றது, அதாவது ஒரு வேளைக்கே ஒரு ஃப்ரூட்ஸு சாப்பிட்றது, எக்கு சாப்பிட்றது, சிக்கன் ப்ரோட்டீன் எடுத்துக்கிறது, ஜூஸ் குடிக்கிறது, தண்ணி நிறையா குடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹெல்த்தியான ஹேபிட்டு. அப்படியே அந்த ஒரு மாதத்துக்கு அப்புறம் ஜிம்முக்கு போகாமல் வீட்டில் இருந்தோம் பார்த்தீங்களா, திரும்பவும் பழைய மாதிரி, ஓகேவா, போய் பிரியாணியை சாப்பிட, பரோட்டாவை சாப்பிட, கண்ட டைமில் கண்டதை சாப்பிட, இப்படி வந்து போயிட்டு இருந்துச்சு. இதில் வந்து மேஜராக நான் பண்ண ஒரு மிஸ்டேக் வந்து என்ன அப்படின்னா, நைட்டு தூக்கத்தை ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணிட்டேன். ஏன்னா நான் வந்து ஒரு கொரியன் ட்ராமா லவர், ஓகேவா? ஏதாவது ஒரு எபிசோடு தான் பார்க்க ஆரம்பிப்பேன். அன்றைக்கி டே போனதையே மறந்துட்டு எல்லா எபிசோட்ஸையும் பார்த்துருவேன். ஸோ இதனால் என்ன ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா, நைட்டு தூக்கம் வந்து சுத்தமாக இல்லை. மூணு மணிக்கு தூங்க, நாலு மணிக்கு தூங்க, அந்த மாதிரி வந்து தூக்கத்தோட டைம் வந்து எக்ஸ்டெண்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. அது இல்லாமல் அந்த நம்ம நார்மலாகவே நைட்டு முழிச்சிருந்தோம் அப்படின்னா பசிக்கும் தெரியுமா? எனக்கு நைட்டு வந்து மு முழிச்சிட்டு இருக்கிறப்போ, அதுவும் கொரியன் ட்ராமா பார்க்கும்போது இடையில அவங்க ஏதாவது சாப்பிட்றத பார்த்தேன் அப்படின்னா எனக்கும் சாப்பிடணும்னு ஆசை வந்துடும். நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நைட்டு ஒரு ரெண்டு மணிக்கா ஒரு மணிக்கா இந்த நூடுல்ஸ் பாக்கெட்டை கிண்டி கிண்டி கொஞ்சம் காரமாக வேறு, அதில் இருக்கிற மசாலா பத்தாதுன்னு சொல்லி கூட கரம் மசாலா போடுறது, மிளகாத்தூள் அள்ளி போடுறது, கிண்டுறது, கிண்டிட்டு அப்படியே எடுத்து நல்லா சூடாகவே வந்து எப்போ நைட்டு அந்த ஒரு மணி ரெண்டு மணிக்கு உட்காந்து உள்ளே தள்ளுறது, இந்த மாதிரி வந்து நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுவுமே வந்து என்னோடய ப்ராப்ளத்துக்கெல்லாம் காரணம், ஓகேவா? நைட் வந்து தூங்காமல் இருந்தது, நைட் டைமில் வந்து ஓவர் ஸ்பைசியான ஃபுட்டு, அதிகமாக நூடுல்ஸ் வந்து சாப்பிட்டது, இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருந்துச்சு. அதான் சொல்லல, டயட் ஆரம்பித்தேன் அப்படின்னா ஒழுங்காக சாப்பிடுவேன்.
அதாவது எப்படின்னா நல்ல நல்ல ஃபுட்டு, கார்போஹைட்ரேட் எது, ப்ரோட்டீன் எது அப்படின்னு சொல்லிட்டு தேடி தேடி சாப்பிடுவேன். நியூட்ரிஷன்ஸ் இதுலலாம் இருக்குது, இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த டைமில் நான் வந்து ஒரு ஃபிலாசபி கிளாஸே எடுத்துடலாம் அந்த அளவுக்கு பேசுவேன். அதே டயட்டை விட்டுட்டேன் அப்படின்னா அப்படியே ஆப்போசிட்டாக மாறி கண்ட டைமுக்கு சாப்பிட்றது, கண்ட டைமுக்கு தூங்குறது, அந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலை தான் வந்து லீட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து எப் இப்போ இடைப்பட்ட டைமில் எப்படி இருந்துச்சுன்னா வெயிட் குறைவேன், திரும்ப சாப்பிடுவேன், திரும்ப ஏறுவேன், திரும்ப வெயிட் குறைவேன், திரும்ப ஏறுவேன், இப்படியே வந்து போயிட்டு இருந்துச்சு. இது வந்து என்ன ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஐடியல் வெயிட்டுங்கிறத தாண்டி ஒரு மேக்ஸிமம் வெயிட்டுன்னு இருக்கும்ல, செவன்ட்டி கிலோ தான், அதுக்கு மேலே எனக்கு ஏறவே ஏறாமல் இருந்துச்சு. நான் இப்படி இறங்கி இறங்கி பண்ணும்போது செவன்ட்டி ஃபைவ் ஆச்சு, அடுத்து எயிட்டி ஆச்சு. நான் வந்து எயிட்டி ஆனவுடனே எனக்கு வந்து ரொம்ப சிவியர் கால் பெயின். அது வந்து எப்போ தெரிய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா பாப்பா கூட வந்து ரெகுலராக நான் பண்ணுற ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே பண்ண முடியல. அவளை குளிக்க வைக்கிறதா இருக்கட்டும், எது பண்ணுறதா இருந்தாலும் குனிஞ்சு நிமிர முடியல, மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த டைம் தான் இல்லைப்பா நம்ம வந்து சிவியராக வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் அந்த இடையில அந்த one year one and half years இருக்கும் நான் இந்த இதை ருட்டீனாக பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து ஒரு நல்ல ஜிம்மும் வந்து கிடச்சிச்சு. நாங்கள் இந்த வீடுக்கு வந்தோம், ஓகேவா. பழைய வீட்டில் இருக்கிறப்ப தான் நான் அந்த ஜிம்முக்கு போனேன். இந்த வீட்டுக்கு வந்தோடனே எங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்புலவே வந்து அட்ராய்ட் ஜிம் வந்து வச்சுருக்கோங்க. அந்த அண்ணா வந்து என்னை வந்து ஜிம்மில் ஜாயின் பண்ணிக்க வச்சாங்க. அவங்க வந்து சொல்லும் போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, வெயிட் லாஸ்னால் வெறும் வந்து சாப்பாடை கம்மி பண்ணுறது, சாப்பாடை வந்து அளவாக சாப்பிட்டுட்டு எக்ஸசைஸ் அதிகம் அப்படிலாம் கிடையாதுப்பா, லைஃப் ஸ்டைல் தான், கரெக்டான தூக்கம் வேணும், கரெக்டான சாப்பாடு, கரெக்டான தண்ணி, அந்த மாதிரி நம்ம லைஃப் ஸ்டைலையே மாற்றினா தான் வந்து வெயிட் லாஸ் வந்து பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு அப்போ தான் ஒரு நாலேஜ் வந்துச்சு. ஓ, இதுதான் வெயிட் லாஸ் போல், இப்படி தான் பண்ணணும் போல் அப்படின்னு சொல்லிட்டு அது போல் எனக்கு ஓவர் டூலாம் கொடுக்கல, நார்மலாக வந்து ஒரு செட்டிலாக வந்து பண்ண வச்சாங்க. நான் அந்த ஜிம்க்கு வந்து ஒரு ஒன் இயர் வந்து போயிட்டு இருந்தேன். அப்போ போகும்போது ஃபுல்லாகவே எனக்குள்ளே வந்து அவ்வளோ எனர்ஜி வந்து இருந்துச்சு. நிறைய மசில்ஸ் வந்து பில்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. நம்ம சொல்லுவோம்ல வெயிட் லாஸில் வந்து வெயிட் லாஸுங்கிறத விட மசில்ஸ் பில்ட் பண்ணுறது தான் வந்து இன்னுமே நம்மளை வந்து ஸ்ட்ரென்தன் ஆக்கும். ஸோ நிறைய மசில்ஸ் வந்து பில்ட் பண்ண வச்சாங்க. நமக்குள்ள அந்த கோர் இருக்கும் தெரியுமா, அதெல்லாம் வந்து நான் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா கண்டினியூவாக ஒன் இயர் வந்து போனேன். நல்ல ஃபுட் ஹேபிட்டும் வந்து இருந்துச்சு. இந்த டைமில் தான் வந்து நான் ஜாபுக்கு போக ஆரம்பித்தேன். ஜாபுக்கு போகும்போது ஏன்னா நான் இந்த ஃபைவ் இயர்ஸ் எனக்கு மேரேஜ் ஆகி வந்து எயிட் இயர்ஸ் ஆகுது. இந்த எயிட் இயர்ஸில் நான் four or four and half years வந்து நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான். அதனால் வீட்டில் எப்போதுமே வந்து இருக்கும்போது பார்த்து பார்த்து சாப்பிட முடியும், இது வேணும் இது வேணும்ன்ட்டு ஃப்ரெஷ்ஷாக குக் பண்ணி சாப்பிட முடிஞ்சிச்சு. ஒன்ஸ் நான் வெளியில் வேலைக்கு கிளம்பும்போது காலையில் எட்டரை மணிக்கு நான் வீட்டை விட்டு கிளம்பணும். இந்த எட்டரை மணிக்குள்ளே நான் பாப்பாவை ஸ்கூல் கிளப்பி விடணும், இது இல்லாமல் லஞ்ச் செய்யணும், பிரேக்ஃபாஸ்ட் செய்யணும். இதனால என்ன ஆயிடுச்சுன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை சுத்தமாக வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். ஸோ ஆஃபீஸ் போகிறது, ஆஃபீஸ் போயிட்டு ஒழுங்காக தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, அதுக்கப்புறம் ஆஃபீஸில் உள்ள டென்ஷன், ஆஃபீஸில் உள்ள ஒர்க்கை மட்டும் கவனிச்சுக்கிட்டு என்னை வந்து நான் சுத்தமாக வந்து கவனிச்சிக்கவே இல்லை. ஸோ அன் அதுவும் இல்லாமல் ஈவினிங் வந்து மதியமுமே வந்து எப்படின்னா எனக்கு வந்து ஒரு நாலஞ்சு வருஷமாக ஃப்ரெஷ்ஷாக மதியம் சூடாக சாப்பிட்டு பழக்கம். திடீர்னு கே நம்ம வந்து பேக் பண்ணி கொண்டு போகிற ஃபுட்டை வந்து எனக்கு சாப்பிட்றதுக்கு வந்து பிடிக்கல. இனிஷியல் ஸ்டேஜில் சாப்பிட்டுட்டு வாந்தியெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போல்லாம் என் கூட வேலை பார்க்குறவங்களாம் கிண்டல்லாம் பண்ணுவாங்க, ஓ செகண்ட் பேபியா? என் தம்பி, என் கூட இருக்கிற ஒரு தம்பிலாம் வந்து சொல்லுவான், நான் அடிக்கடி என் வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க வசந்த்னு சொல்லிட்டு, அவன் எப்போதுமே அக்கா டென்ஷன் உள்ளே இருக்கானா, டென்ஷன் உள்ளே இருக்கானான்னு சொல்லிட்டு நான் எப்பெல்லாம் வாமிட் பண்ணுறனோ அப்போல்லாம் வந்து கங்க்ராச்சுலேட்லாம் பண்ணுவாங்க, என்னை வச்சு கலாச்சிட்டு இருப்பாங்க. எனக்கு வந்து என்னடா இது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா மதியம் வந்து எனக்கு வந்து அந்த சாப்பாடை எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றது ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் வந்து செட்டே ஆகலை. ஸோ வாமிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அதனாலையும் மதிய சாப்பாடு ரொம்ப கம்மியாயிடுச்சு. இது இல்லாமல் இப்போ காலையிலையும் சாப்பிடல, மதிய சாப்பாடும் வந்து கம்மியாக சாப்பிட்றேன். இல்லை அப்படின்னா சாப்பிட்டதை வாந்தி எடுத்துடுறேன். இப்படி இருக்கும்போது ஈவினிங் போய் நல்லா வடையை முக்குனா எப்படி இருக்கும், ஒரு ஆயில் ஃபுட்டு. ஸோ ஈவினிங் எப்போதுமே ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போயிட்டு மதுரைக்குள்ளே இந்த குட்டி குட்டி வடை கடை வந்து நிறையா இருக்குங்க. மதுரையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஈவினிங் ஆனாலே அதுதான் வந்து ஸ்நாக்ஸு. ஸோ அந்த மாதிரி குட்டி கடையில் போகிறது, இல்லைனா ஜம்ஜம், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் என்னோட ஃபேவரட் பிளேஸ் வந்து ஜம்ஜம் அப்படின்னு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அங்கே போயிட்டு வந்து சமோசா சாப்பிட்றது, காஃபி குடிக்கிறது, இல்லை தகி பூரி, பாஜ், அது ஐயோ பாவு பஜ்ஜி இதெல்லாம் சாப்பிட்றது. இப்படியே சொல்லி நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா ஈவினிங் பொழுதை வந்து நல்லா ஜங்க் சாப்பிட ஆரம்பித்தேன். நைட்டும் வந்து சாப்பாடு வந்து நல்லா சாப்பிட ஆரம்பித்தேன். இடையில வந்து எப்படி இருந்ததுன்னா, என்னால் வந்துட்டு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு ஒர்க்கிங் மாமா மாறும்போது எனக்கு வந்து பாப்பாவை பார்த்துக்கிறதுலையும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருந்துச்சு, வீட்டு வேலையை பார்க்கறதுலையும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து பேக் பெயினும் வர ஆரம்பிச்சிருச்சு. வேலைக்கு போய் நம்ம உட்காந்தே இருக்கோம்ல, ஏன்னா நான் வந்து வீட்டில் இருந்த வரைக்கும் மேக்ஸிமம் சிட்டிங் பொசிஷனே கிடையாது, எல்லாமே வந்து படுத்துக்கிட்டே தான் இருப்பேன். ஃபோனை நோண்டுறதா இருக்கட்டும், சாப்பிடுவேன் படுத்துருவேன், சாப்பிடுவேன் படுத்துருவேன், உட்கார்ந்ததே கிடையாது. மெயின் ப்ராப்ளம் எனக்கு வந்து அப்பையிலேருந்தே ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து ஸ்டெடியாக ஒரு இடத்துல இப்படி உட்காந்து வீட்டில் வந்து எதையும் பார்த்ததே கிடையாது. சோஃபாவில் கூட உட்கார மாட்டேன். வேலையை முடிச்சுட்டுனா வந்து பெட்டில் படுத்துருவேன். சாப்பிட்டு முடிக்கிறேன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் உட்காந்துருப்பேன், படுத்துருவேன். திடீர்னு வந்து நான் போய் ஆஃபீஸில் உட்காரும்போது எனக்கு பேக் பெயின் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இல்லாமல் பைக்கில் வந்து எனக்கு பைக் வாங்கி கொடுத்ததே வந்து எப்படின்னா, பாப்பாவை ஸ்கூலில் கூட்டிகிட்டு போகிறதுக்கு பிக்கப் பண்ண ட்ராப் பண்ண நான் மேக்ஸிமம் ரெண்டு கிலோமீட்டர் தான் பைக்லேயே போயிட்டு வந்திருக்கேன். அதாவது அப் அண்ட் டவுன் சேர்த்தே சொல்கிறேன். திடீர்னு வந்து டென் டென் கிலோமீட்டர்ஸ் ஆஃபீஸ் எங்கள் வீட்டில் இருந்து. ஸோ டுவெண்ட்டி கிலோமீட்டர் டெய்லி வந்து பைக்கில் போயிட்டு வரதுமே எனக்கு பேக் பெயின் கொஞ்சம் இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் எல்லாருமே சொல்லுவாங்களா ஐடிக்கு போனால் கண்டிப்பாக பேக் பெயின் இருக்குன்னு சொல்லிட்டு நானும் வந்து நார்மலாக விட்டுட்டேன். சரி இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கோம், அதனால நமக்கு பேக் பெயின் இருக்குது, ஸோ இதெல்லாம் சிவியர் பண்ண வேணாம், ஒழுங்காக சாப்பிட்டாலே சரியாகும்னு நினச்சேன். ஆனால் சாப்பிடலை. ஸோ திரும்பவும் ரொட்டீன் அதே மாதிரியே தான் போயிட்டு இருந்துச்சு. ஒரு ஆறு மாதம் தாங்கும்போது எனக்கு பெயின் ரொம்ப இருந்துச்சு. என்ன என்னடா இது இவ்வளோ பெயின் இருக்குது அப்படின்னு நான் வந்து ஃபீல் பண்ணும்போது தான் சரி டாக்டர்கிட்ட போகலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்படியே வேலை டென்ஷனில் ஒவ்வொரு நாள், ஏன்னா சண்டே மட்டும்தான் லீவு, சாட்டர்டே வேறு வந்து ஆஃபீஸ் இருந்துச்சு. என்னால் வந்து அதுக்கான டைமை வந்து ஒதுக்கவே முடியல. சரி இன்னைக்கு போகலாம், நாளைக்கு போகலாம், இன்னைக்கு போகலாம், நாளைக்கு போகலாம் அப்படின்னு அதுவே கொஞ்சம் டேஸ் வந்து தள்ளி போயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆஃபீஸில் ஒரு சில இன்சிடென்ட் வந்து நடக்க ஆரம்பிச்சிச்சு. என்ன அப்படின்னா, நான் அதிகமாக விழுந்துக்கிட்டே இருந்தேன். பொத்து பொத்து பொத்துன்னு விழுவேன். எப்படின்னா, நடந்துக்கிட்டே இருப்பேன், டப்புன்னு தடுமாறி விழுந்துருவேன். நடந்துக்கிட்டே இருப்பேன், டப்புன்னு தடுமாறி விழுந்துருவேன். இது வந்து எனக்கே ஒரு இடத்துல வந்து இல்லையே நம்ம ஏன் இவ்வளோ தடவை விழுகிறோம், என்னை வச்சு நிறைய பேர் ஃபன்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய தடவை விழுந்துக்கிட்டே இருப்பேன். ஒரு ஸ்டெடியாகவே என்னால் நிற்க முடியல. இந்த இடத்துல தான் வந்து எனக்கு பயம் வர ஆரம்பிச்சிச்சு. இல்லை நமக்கு பேக் பெயின் இல்லை, ஏதோ ஒரு சிவியரான ப்ராப்ளம் இருக்குது, அதனால தான் நம்ம வந்து நடக்கும்போதே விழுகிறோம். எப்படி சொல்கிறதுனா, ஒரு தடுமாறிட்டே இருப்பேன், கீழே எதுவுமே இருக்காது, தடுக்கி விழுகிற மாதிரி விழுந்துருவேன். ஸோ இந்த இடத்துல இருந்து தான் என்னோட health issues வந்து ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதை பற்றி நம்ம பார்ட் டூவில் பார்ப்போம். இப்போ என்னோட லைஃப் ஸ்டைல் ஃபுல்லாக பார்த்தாச்சு. ஸோ இதுதான் வந்து கல்யாணம் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும், சாரி நான் வேலைக்கு போயிருந்த டைமில் வந்த ப்ராப்ளம். ஸோ என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்ட் டூவில் வந்து பாருங்கள். Thank you so much.